டேக்ஸ் சேவிங் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ELSS schemes அதில் நீங்கள் போட்டிங்கன்னா 3 வருஷம் தான் லாக்இன். ஆனால் அஃப்கோர்ஸ் நீங்கள் 3 வருஷத்துக்காக போடக்கூடாது. 5-6 வருஷம்னு போடும்போது பேங்க் எஃப்டியை விட ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ரிட்டர்ன்ஸ் வந்து ஈஸியாக 12லேருந்து 18%க்குள்ளே எங்கே வேணால் இருக்கலாம். ஜென்ரலாக 6-7 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ELSSல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பணம் ஜென்ரலாக டபுள் ஆயிருக்கு. எஃப்டியை விட டேக்ஸ் சேவிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ELSS one of the best scheme. PPF எடுத்துக்கோங்களேன். பிபிஎஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் 15 வருஷத்துக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மொய் பணம் வந்திருக்கு. இப்போ இந்த பணத்தை நான் போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இதை டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் இந்த பணத்தோட ரிக்குவயர்மெண்ட் வந்து இம்மீடியட்டாக இல்லை, ஆர் இந்த பணத்தை வச்சு நான் டேக்ஸ் சேவிங் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் வேறு வேறையாக மாறிடும். இப்போ பணத்தை நான் பேங்க்கில் டெபாசிட் பண்ணோடனே பேங்க்கில் வந்து நீங்கள் டேக்ஸ் சேவிங் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி 5 வருஷம் எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா tax saving instrument.
Zerodha, Groww app இந்த மாதிரியான ஃபின்டெக் ஆப்ஸ் எல்லாம் இருக்காங்களா, இதில் பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட் டேர்மாக அவங்க வந்து நிறைய பாண்ட்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20%, 22% வரையும் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா? இதில் இருக்க என்னென்ன ரிஸ்க்கெல்லாம் இருக்குது?
ஸோ பாண்ட் அப்படின்னாலே என்னென்னா கடன் பத்திரம், அவ்வளோதான். கடன் பத்திரம்னா என்ன, நான் உங்ககிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கேன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து எழுதி கொடுக்குறீங்க, நீங்கள் so and so is borrowed, இந்த டேர்மில் நான் வந்து அதாவது இந்த பீரியட்குள்ளே நான் வந்து ரீபே பண்ண போகிறேன், அது வரைக்கும் இருக்கிற பீரியடுக்கு வந்து நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்க போகிறேன். இதுதான் சிம்பிள். ஷார்ட் டேர்முக்குன்னு போகணுன்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஃபிக்ஸட் டெபாசிட், அப்புறம் வந்து இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டி, என்னால் ரெகுலராக பண்ண முடியும்னா ஆர்டி போடலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி சேஃப். இல்லைனா இந்த டெட் ஃபண்ட்ஸையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஃபான இடம். உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7%க்குள்ளே. இதில் வந்து ரிஸ்க் ஆஃப் கேபிட்டல் இருக்காது. ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் வந்து கேபிட்டல் எடுக்க முடியும், ஆனால் பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது.
1 lakh ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு 2 இயர்ஸ்லேயே அவர் வந்து ஷார்ட் டேர்ம்லேயே எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுன்றது எவ்வளோ வரும்?
நீங்கள் லாங் டேர்மில் இருக்கிற ஆப்ஷனையும் நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு பண்ணலாம். நிறைய பேர் அதை தான் பண்ணுறாங்க, ஆனால் அதை ஆக்சுவலி பண்ணக்கூடாது.
வணக்கம் சுந்தர் சார்.
வணக்கம்.
லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய வழிகள் சொல்கிறாங்க. லாங் டேர்ம்னாலே வந்து 5லேருந்து 10 வருஷம் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என்னுடைய கோல் வந்து லாங் டேர்முக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது. நான் வந்து ரொம்ப ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு 1 year to 2 இயர்ஸில் வந்து நான் வந்து ஒரு நல்ல கெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது?
ஓகே, ஸோ ஒன்று நீங்கள் இந்த ஷார்ட் டேர்ம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் வேணால் ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அதோடைய அவுட்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்றது தான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஏன் லாங் டேர்ம்னு சொல்கிறோம் அப்படின்னா லாங் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேபிட்டல் வந்து கீழே இறங்காமல் இருக்கும். ஸோ அதுக்கு நான் அதனால தான் வந்து லாங் டேர்ம் அப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ இல்லை 20 வருஷமோ டைம் இருக்காது. ஆர் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். ஒரு வருஷத்தையோ இல்லை 2 வருஷத்துலையோ வந்து பணம் தேவைப்படும். அப்போ அதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் டேர்மில் இருக்கிற ஆப்ஷனையும் நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு பண்ணலாம். நிறைய பேர் அதை தான் பண்ணுறாங்க, ஆனால் அதை ஆக்சுவலி பண்ணக்கூடாது.
அதை பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1 லட்ச ரூபாய் நீங்கள் பணத்தை போடுறீங்க, அதை நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் ஃபண்டில் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போட்டுட்டீங்க. இப்போ லாஸ்ட்டு 2-3 வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு நினச்சி அடுத்த 2-3 வருஷத்தில் வந்து எனக்கு பணம் தேவை, அடுத்த 2-3 வருஷத்துலையும் கடைசியாக வந்த மாதிரியே எனக்கு ரிட்டர்ன் வரும்னு நினச்சி போட்டால் என்ன ஆகலான்னா, சம்டைம்ஸ் மார்க்கெட் பர்ஃபார்ம் ஆகாமல் இருந்ததுன்னா உங்களுடைய 1 lakh rupees வந்து பார்த்தீங்கன்னா 80,000 ருபீஸ்க்கோ இல்லை 70,000 ருபீஸ்க்கோ வரலாம். இன்கேஸ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துச்சுன்னா அது ஒன்றுன்றது வந்து 1.5 லட்சமாகவும் இருக்கலாம், இல்லை 1.30ஆகவும் இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆகும். ஸோ நீங்கள் வந்து லாங் டேர்ம் ப்ராடக்ட்டையும் ஷார்ட் டேர்முக்கு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் எந்த பக்கம் வேணால் இருக்கலாம். ஷார்ட் டேர்முக்குன்னு போகணுன்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஃபிக்ஸட் டெபாசிட், அப்புறம் வந்து இந்த ரெக்கரிங் டெபாசிட், ஆர்டி. என்னால் ரெகுலராக பண்ண முடியும்னா ஆர்டி போடலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி சேஃப். நீங்கள் 1 வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை 6 மாதம் எப்படி வேணால் நீங்கள் வந்து போடலாம். இல்லைனா இந்த டெட் ஃபண்ட்ஸையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஃபான இடம். உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7%க்குள்ளே இருக்கும். இதில் வந்து ரிஸ்க் ஆஃப் கேபிட்டல் இருக்காது. ஸோ இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து என்ன ஆகும்னா ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் வந்து கேபிட்டலை எடுக்க முடியும், ஆனால் பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள், அதாவது ஒரு 1 lakh ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு 2 இயர்ஸ்லேயே அவர் வந்து ஷார்ட் டேர்ம்லேயே எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுன்றது எவ்வளோ வரும்?
ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு கீழே இருந்ததுன்னா 20% டேக்ஸு. இதே 1 இயரை கடந்துச்சுன்னா 12.5% டேக்ஸ். இந்த 12.5% டேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சம்பாதிக்கிற 1.25 லட்சம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் கெயின் கிடையாது. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு 12.5% டேக்ஸ் வரும்.
இப்போ 1 lakh ஒருத்தர் வந்து 12 மந்த்ஸுக்குள்ளே எடுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். 1 lakh வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு 11th month அவர் எடுத்துறாரு அப்படின்னா எவ்வளோ கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் வந்து அவர் கட்ட வேண்டியது இருக்கும்?
ஒன்று அவர் ப்ராஃபிட் பண்ணியிருக்கணும் முதல்ல. ஓகே, ப்ராஃபிட் பண்ணியிருக்காருன்னு வச்சுப்போம். சரி, 1 லட்ச ரூபா போட்டிருக்காரு, அது 1,20,000 ரூபாய் ஆயிருக்குன்னு வச்சுப்போம். அப்போது 20,000 ரூபாய் அவரோட கெயின். நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக 11வது மாதத்துலேயே பணத்தை வெளியே எடுத்துடுறாரு, 20% ரிட்டர்ன் சம்பாரிச்சிருக்காரு. அந்த 20,000 ரூபாய்க்கு 20%, அப்போ 4,000 ரூபாய் நம்ம வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ப்ளஸ் இந்த சர்சார்ஜ் அந்த இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போச்சுன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் நம்ம கையில் நிற்கும்.
சார், ஜெரோதா, க்ரோ ஆப் இந்த மாதிரியான ஃபின்டெக் ஆப்ஸ் எல்லாம் இருக்காங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட் டேர்மாக அவங்க வந்து நிறைய பாண்ட்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20%, 22% வரையும் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா? இதில் இருக்க என்னென்ன ரிஸ்க்கெல்லாம் இருக்குது?
இல்லை, ரொம்ப சரியான கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபின்டெக் ஆப்ஸ் மூலம் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த நிறைய வைட் வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ பாண்ட் அப்படின்னாலே என்னென்னா கடன் பத்திரம், அவ்வளோதான். கடன் பத்திரம்னா என்ன, நான் உங்ககிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கேன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து எழுதி கொடுக்குறீங்க, நீங்கள் so and so is borrowed, இந்த டேர்மில் நான் வந்து அதாவது இந்த பீரியட்குள்ளே நான் வந்து ரீபே பண்ண போகிறேன், அது வரைக்கும் இருக்கிற பீரியடுக்கு வந்து நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்க போகிறேன். இதுதான் சிம்பிள்.
இப்போது கடன் வாங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு தான் ஆஸ் அ இன்வெஸ்டர் நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்றது ஜென்ரலாக நம்ம தேர்ந்தெடுப்போம். ஆனால் பாண்டை பொறுத்த வரைக்கும் இல்லை வந்து ஒரு டிபெஞ்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாக அதிகமாக என்ன அர்த்தம்னா அவங்களுடைய க்ரெடிபிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றது தான் அர்த்தம். இப்போது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு பார்த்துக்கோங்களேன், இந்தியாவிலே வந்து மோஸ்ட் சேஃபஸ்ட் யாருன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வருஷத்துக்கு கடன் வாங்கினாங்கன்னா 6.5லேருந்து 7%க்குள்ளே தான் வந்து வட்டி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க தான் சேஃபஸ்ட். இப்போ இதே வந்து ஒரு பேங்க்கோ இல்லை ஒரு AAA கம்பெனியோ வாங்கினா 7.5லேருந்து 8%ல் வாங்க முடியும். இப்போ இதே 10%ல் பாரோ பண்ணுறவங்க இருக்காங்க, 15%ல் பாரோ பண்ணுறவங்க இருக்காங்க, 20%ல் பாரோ பண்ணுறவங்க இருக்காங்க. அப்போ அவங்களுடைய ரேட்டிங்லாம் என்னென்னா 20% ரேட் ஆஃப் ரிட்டர்ன் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். எப்போவுமே ரிட்டர்ன்ஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதிகமாக இருக்கிற இடத்துல தான் நம்ம போய் ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் டெட்டும் இந்த பாண்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்களோட க்ரெடிபிலிட்டி கொஞ்சம் வந்து புவராக இருக்குது அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக க்ரெடிபிலிட்டி கம்மியாக இருக்கிறனால எல்லாமே டிஃபால்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அதில் ரிஸ்க் இல்லைன்னு நினச்சி கண்டிப்பாக 12% கிடைக்குது இல்லை 20% கிடைக்குதுன்னு நினச்சி கண்டிப்பாக பிளைண்டாக போய் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் எதில் பண்ணுறீங்க அண்ட் உங்கள் தொகையில் எவ்வளோ பர்சன்டேஜ் அதில் அலோகேட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ரிஸ்க்கை எடுக்கணுமான்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா every 1% more leads to increased risk. So நீங்கள் சொல்கிற மாதிரி 12% 18% அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் எங்கே பணத்தை கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லது.
இப்போ ஷார்ட் டேர்ம்னு நம்ம பணமே பண்ண முடியாதா?
ஷார்ட் டேர்மில் பணம் பண்ணலாம், ஆனால் பணத்தை வந்து ரிஸ்கோடு பண்ண போகிறோமா ரிஸ்க் இல்லாமல் பண்ண போகிறோம், அதுதான் கேள்வி. இப்போ ரிஸ்கோட பண்ண போகிறோம் அப்படின்னா உலகத்தில் எந்த ஆப்ஷனுக்கு வேணால் நீங்கள் போகலாம். அப்போ நான் I am willing to lose my capital also. இப்போ ஜென்ரலாக இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணும்போது நான் எப்போவுமே அப்சைடை மட்டும்தான் பார்ப்பேன். நான் போட்ட பணம் இங்கேருந்து வளரணும்னு நினச்சி தான் நான் போடுவேன். கீழே இறங்குனா என்ன ஆகும், இல்லை கீழே இறங்குன்னு சில பேருக்கு தெரியாமல் கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேபிட்டல் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாண்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஷேர்ஸாக இருக்கலாம், இல்லை ஆப்ஷன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து கோல்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் அசெட். நீங்கள் ஷார்ட் டேர்மில் கூட போய் போடலாம். ஏன்னா நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு எக்ஸிட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல போடும்போது என்ன ஆகும்னா கேபிட்டல் மேலேயும் இருக்கலாம், கீழேயும் இருக்கலாம். இப்போ இதே சேஃபாக போடணும், எனக்கு கேபிட்டல் ரிஸ்கே ஆகக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் சில ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பேங்க்கோட FD safest, savings account safest. Of course savings அக்கௌண்ட்டை விட FD better.
ஆர்டி கொஞ்சம் பெட்டர், டெட் ஃபண்ட்ஸ் கொஞ்சம் பெட்டர். இதுலலாம் ரிஸ்க் இருக்காது. ஆனால் ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7%க்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஷார்ட் டேர்முக்கு ஐடியலாக நீங்கள் இப்படி தான் பண்ணணும். இல்லைனா என்ன ஆகும்னா உங்கள் கேபிட்டல் வந்து கீழே இறங்கலாம். கேபிட்டல் கீழே இறங்குச்சுன்னா அதை உங்களால் தாங்க முடியுமான்றது தான் நீங்கள் யோசிக்கணும்.
சார், இப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயே வந்து 5 இயர்ஸ் லாக்இன் பீரியடோட சில ஃபிக்ஸ்டு டெபாசிட்லாம் இருக்குது. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்து நம்ம பணத்தை பார்க் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல மெத்தடா, இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடா?
கண்டிப்பாக 5 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்மும் கிடையாது, ரொம்ப லாங் டேர்மும் கிடையாது. ஓகே, இப்போ 5 இயர்ஸ் எஃப்டியில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் பிபிஎஃப் எடுத்துக்கோங்களேன். பிபிஎஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் 15 வருஷத்துக்கு. இப்போ நீங்கள் கேட்குறது வந்து 5 வருஷத்தோட எஃப்டி. இப்போ நான் 5 வருஷத்துக்கோ இல்லை 15 வருஷத்துக்கோ பணத்தை வச்சிருக்க முடியும் அப்படின்னா அது ஆக்சுவலி லாங் டேர்ம். 15 வருஷன்றது லாங் டேர்ம். அதை போய் நான் பிபிஎஃப்ல தான் வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு நிறைய ஆல்டர்னேட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து டைம் கொடுக்கும்போது ரிஸ்க் கம்மியாகிடும். அது நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் 5 வருஷம்னு எடுத்தீங்கன்னாலே ஒரு டீசென்ட் டைம் தான். அஃப்கோர்ஸ் இது ரொம்ப லாங் டேர்ம்னு சொல்ல, மீடியம் டேர்ம்னு சொல்லலாம், ஒரு டீசென்ட் பீரியட். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டைப் ஆஃப் ஃபண்ட்ஸில் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மல்டி அசெட் அப்படின்னு ஒரு type of category of funds இருக்குது, ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் இருக்குது, பேலன்ஸ் அட்வான்டேஜ் இருக்குது, கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் கண்டிப்பாக எஃப்டியை விட 1லேருந்து 3% வரைக்கும் ஜாஸ்தியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அப்போ 5 வருஷம்னும் போது நீங்கள் எஃப்டிக்கு பதிலாக அன்டில்னஸ் நீங்கள் ஒரே ஒரு ப்ராடக்டில் தான் போட போகிறீங்க, உங்களுக்கு சேஃபாக தான் இருக்கணும் அப்படின்னா எஃப்டி தான் ஒரே வழி. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது, இப்போ நம்ம ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து 6 to 7%க்குள்ளே கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற ஆப்ஷன்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் வரை வர்றதுக்கான வாய்ப்பு?
ஸோ ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 8லேருந்து 12%க்குள்ளே எங்கே வேணால் இருக்கலாம். இது வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். ஆல்மோஸ்ட் 90-95% சான்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான.
5 இயர்ஸ்லேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா?
எஸ், கண்டிப்பாக. ஏன்னா இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே ரிஸ்கில் இருக்காது. அதாவது உங்களுடைய பணம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரிஸ்க் டேக்கிங் கேபிட்டல் ஒன்று, நான் ரிஸ்க் டேக்கிங் கேபிட்டல் ஒன்று, இது ரெண்டுத்தையும் சேர்த்து கலவை மாதிரி இது அதுதான் ஹைப்ரிட்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஹைப்ரிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில உங்களுடைய 100 ரூபாயில் வந்து மேபி ஒரு 30-40 ரூபா ரொம்ப சேஃபான இடத்துல இருக்கும். இந்த பாண்ட்ஸு, டிபெஞ்சர்ஸு, டெட்டில் அந்த மாதிரி இருக்கும். மிச்சம் ஒரு 50-60 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டியில் இருக்கலாம், கோல்டில் இருக்கலாம், சில்வரில் இருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய ரிஸ்க் சப்ஸ்டான்ஷியலாக கம்மியாகிடும். ப்ளஸ் இந்த 40-50% வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுடைய இந்த 6-7% ஜென்ரேட் பண்ணும். ஏன்னா இது வந்து ரிஸ்க் ஃப்ரீ, இது ஈஸியாக கிடச்சிரும். இப்போ இதில் வந்து இன்னொரு ஒரு 3-4% நம்மளால் சம்பாதிக்க முடிஞ்சால் கூட நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 10% இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய.
கிராமங்களில் பார்த்தோம்னா அந்த கல்யாணத்தில் வந்த அந்த மொய் பணம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சில குடும்பங்களில் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டேக்ஸ் சேவர் ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்டிலே ஒன்று இருக்குது. ஸோ இப்போ அதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல மெத்தட் நினைக்கிறீங்களா? அதில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது? வேறு என்ன பெட்டரான வாய்ப்புகள் இருக்கா உங்களுக்கு?
அதான் இப்போது நீங்கள் சொன்னது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மொய் பணம் வந்திருக்கு, இப்போ இந்த பணத்தை நான் போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. இதை டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் இந்த பணத்தோட ரிக்குவயர்மெண்ட் வந்து இமீடியட்டாக இல்லை, ஆர் இந்த பணத்தை வச்சு நான் டேக்ஸ் சேவிங் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் வேறு வேறையாக மாறிடும். இப்போ பணத்தை நான் பேங்க்கில் டெபாசிட் பண்ண உடனே பேங்க்கில் வந்து நீங்கள் டேக்ஸ் சேவிங் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி 5 வருஷம் எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேக்ஸ் சேவிங்கை வந்து கொடுத்துரும் உங்களுக்கு. ஆனால் 5 வருஷம்னும் போது உங்களுடைய டைம் ஃப்ரேம் ரீசனபிளி நல்லா இருக்குது, ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா 6-7% தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுவே நீங்கள் டேக்ஸ் சேவிங் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ELSS schemes இருக்குது, அதில் நீங்கள் போட்டிங்கன்னா 3 வருஷம் தான் லாக்இன். ஆனால் அஃப்கோர்ஸ் நீங்கள் 3 வருஷத்துக்காக போடக்கூடாது. 5-6 வருஷம்னு போடும்போது பேங்க் எஃப்டியை விட ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த 5 வருஷன்ற விண்டோவை கொஞ்சம் நகர்த்தி 7-8 வருஷம்னா கண்டிப்பாக ELSS is a better option. ஏன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து ஈஸியாக 12லேருந்து 18%க்குள்ளே எங்கே வேணால் இருக்கலாம். ஜென்ரலாக 6-7 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ELSSல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பணம் ஜென்ரலாக டபுள் ஆயிருக்கு. ப்ரீவியஸ் ட்ராக் ரெக்கார்ட் டேட்டா படி பார்த்தீங்கன்னா 6-7 வருஷத்தில் பணம் டபுள் ஆயிருக்கு. இப்போ இதே நான் வந்து ஒரு எஃப்டியில் ஒரு 6-7 வருஷம் வச்சுருந்தேன்னா என்னோடய பணம் பெருசாக டபுள் ஆயிருக்காது. ஏன்னா டபுள் ஆகணும்னா 10-12% வளர்ந்தாதான் டபுள் ஆகும். இப்போ 7%ல் டபுள் மீனிங் 7%ல் என் பணம் வளருதுன்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 12 வருஷம் ஆகும் என்னோடய பணம் டபுள் ஆகுறது. அப்போ எஃப்டியை விட டேக்ஸ் சேவிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ELSS one of the best scheme. ஆனால் உங்களுக்கு வந்து 5 வருஷத்துலேயே டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் 5 வருஷம் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் கொஞ்சம் வந்து லிபரலாக இருந்தோம்னா டைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆக்சுவலி நல்லா ரிட்டர்னும் பண்ணலாம், டேக்ஸும் சேவ் பண்ணலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.